சன்னா மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேன். சுண்டல் எடுத்து கொண்டக்கடலை சிக்பீஸ் எடுத்து வெந்ததை இந்த மாதிரி மசிச்சு இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். 1/4 டீஸ்பூன் கியூமின் போடுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது கண்ணாடி பதத்தில் ஆனோன்னு போடலாம். ஃப்ளெக்ஸ் அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாய் பொடி 1 டீஸ்பூன் போட்டு மாதிரி 1/4 டீஸ்பூன் கொரியண்டர் பவுடர். கடலையில் உப்பு போட்டிருந்தால் பார்த்து போடுங்க. நல்லா கரியக்கூடாது. அங்கே போட அடுப்பில் இருந்து மாற்றிருக்கேன், அதில் போட. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மசாலா கரிஞ்சிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். மசாலா கொஞ்சம் வேகட்டு. மிளகு காரம் இல்லாதது தான். ஆன் பண்ணியிருக்கேன், ரொம்ப லோவில் வச்சு தக்காளி அரைச்சது. இப்போ இந்த மாதிரி ஆயில் விரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க கடலை போடுவோம். நல்லா நல்லா அதில் ஒட்டி பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கொஞ்சமாக எடுத்து உடச்சி மசிச்சு வச்சுருக்கேன். சிக் பீஸ் போட்டு கொடுத்துருவோம். இது கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் திக்காக வர்றதுக்கு தான், அந்த கிரேவி திக் கிரேவிக்கு வேண்டிதான். அது போடாமலும் செய்யலாம். அப்புறம் தேவையான தண்ணி. இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிக்கிடுங்க. Check the salt. கொஞ்சமாக மல்லி இலை போட, அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு பிறகு போடலாம். இப்போ நிறைய போட்டு அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அதனால் நான் இனி ஒரு விசில் வைக்க போகிறேன். ஒரு விசில் வரட்டு. விசில் வந்தாச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
செஞ்சாச்சு பாருங்கள். அடுத்தது அவ்வளோதான். ரொட்டி, நான், சப்பாத்தி, பரோட்டா, ரைஸுக்கும் சாப்பிடலாம். செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ குட்டி டால்.